இந்த முக்கியமான விஷயத்தை கொண்டு அல்லாஹு தாலா சொல்லுகிறான். ரெண்டாவது அல்லாஹ் சொல்லுகிறான் முக்கியமான ஒரு செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, யா அய்யுஹல்லதீன ஆமனு ஜ்தனிபு கஸீரம் மினத்தன், உங்கள் எண்ணத்தை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றான் இந்த ஆயத்துல. என்ன எண்ணம் அப்படின்னு கேட்டா நல்லெண்ணத்தை அல்ல, கெட்ட எண்ணத்தை. யாராவது ஒருத்தரை பார்த்த உடனே நம்ம ஏற்கனவே வந்து ஒரு இமேஜினேஷன் வச்சிருப்போம், இவனை பத்தி ஒரு முன்முடிவுகள் இருக்கும். இவனா இவன் இப்படி, இவனா இவன் இப்படி. அது செய்யக்கூடாதுங்கிறான் அல்லாஹ். ஒரு மூமினை நீங்கள் பார்க்கிற போது இவன் நல்லவன்னு ஒரு முடிவுக்கு வரணும். ஏன் அப்படின்னு கேட்டா அப்பன்னா நீ மூமின்கிறான். செய்தி புரிஞ்சிருச்சா? எப்ப இன்னொருவரை பார்க்கிற போது என் மனதில் தவறான எண்ணம் வருகிறதோ அவர் தவறல்ல, நான் தப்பா இருக்கேன்னு அர்த்தம். ஏன்னா அல் முஃமினு மிர்ஆத்துல் முஃமின், ஒரு முஃமின் இன்னொரு முஃமினுக்கு கண்ணாடி, அவன்கிட்ட என்ன உள்ளதோ அதை காட்டிக்கிட்டே இருக்கும். அதனால ஒரு மூமினை பார்க்கிற போது உங்களுடைய எண்ணம் சுத்தமாக இருக்க வேண்டும். ஈஜித்தனிபு. இப்ப இதுக்கு என்ன சார் செய்யறது? ஏன் எண்ணம் அப்படி இருக்கணும்னா நான் என்ன செய்யணும்? You have to practice. சாதாரணமா வராது, சாதாரணமா வராது. அதற்கு சொல்லும் போது சொன்னாங்கல்ல, தொழுகையில நிக்கிறோம், நாற்பது வருஷம் தொழுகிறோம் சார், ஐம்பது வருஷம் தொழுகிறோம். இன்னைக்கும் கூட ஐம்பதாவது வருஷம் நிற்கும் போது வெளியே போட்டிருக்க செருப்பு மனசுல உதைக்குது, ஐயோ புது செருப்புல போட்டு வந்தோம் ஆட்டையை போட்டுருவாங்களேங்குது. அப்ப அல்லாவை உட்கார வைக்கிற இடத்துல பாட்டா செருப்பை உட்கார வைக்கிறோம்ல, இந்த நிலைமை ஏன் அப்படின்னு கேட்டா கிதாபுகள்ல எழுதுறாங்க, ஆறு குணங்கள் இருக்கிறது. தொழுகைக்கு எப்படி குனிகிறோமோ, எப்படி நிமிர்றோமோ, எப்படி சுஜூது செய்யறோமோ, அதே மாதிரி a mental status, inner engineering அப்படின்னு எழுதுறாங்க. இன்னர் இன்ஜினியரிங் உள்ள ஆறு குணங்கள் இருக்கு. அந்த ஆறு குணம் வந்தால் மட்டும்தான் தொழுகை தொழுகையாகும். முதல்ல குணம் என்னன்னு தெரியணும், அது ஏன்ட்ட இருக்கான்னு பார்க்கணும், அதை எப்படி வளர்க்கறதுன்னு தெரியணும், அதுக்கு எதிராக உள்ளதை எப்படி எடுக்கிறதுன்னு தெரியணும். இதெல்லாம் தெரிஞ்சாதான் அந்த அந்த ஆறு குணத்தை பயன்படுத்தி ஒருத்தன் தொழுகையிலே நின்று விட்டால் சஹாபாக்கள் காலத்துல தொழுத தொழுக அப்படி வரும். தக்பீர் கட்டிட்டா உலகம் மறந்துடும். தக்பீர் கட்டிட்டா என்ன வேணுமோ இறங்கும் வானத்திலிருந்து. ஏன்னா அல்லாஹ் ரெண்டத்தான் சொன்னா உதவியாக, வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, சப்ர் ஒண்ணு, சலாத் ஒண்ணு. தொழுகையின் வழியாக எல்லாத்தையும் பெற்றுக்கலாம். ஒரு தடவை ஒரு சஹாபி வந்தார், யார சொல்லலாம் எனக்கு ரொம்ப முடியல, ஒரே வயிறுல வலியா இருக்குன்னார். கும் ஃபஸல்லி இன்ன ஸலாத்த ஷிஃபா. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, எந்திரி போய் ரெண்டு ரக்காய தொழு, தொழுகையில தான் முழு நிவாரணமும் இருக்கிறது. தொழுதுட்டு வந்தார், வயிற்று வலி நல்லா போயிட்டுன்னு போயிட்டே இருந்தார். யார சொல்லலாம், எப்படி ஒரு சமுதாயத்தை கட்டமைச்சிருந்தாங்க. இன்னைக்கு அப்பளோ போமான்ல யோசிக்கிறோம், இல்ல பெரிய டாக்டர், லீடிங் டாக்டர் யாருன்னு பாக்குறான்ல. அட சாதாரண வயிற்று வலி வந்தா கூட கூகுள்ல தேடினா மொதல் அது சொல்றது உனக்கு கேன்சர் வயிற்று வலியில போடுது. அதை பார்த்தோம் அல்லாஹுங்கிறான். அதுல வர்றது அப்படித்தானடா வரும், அதை உன்னை எவன் பார்க்க சொன்னான்? ஒன்னு அதுல போய் எவன்டா அல்லாட்ட தேடுறா. அப்ப இந்த வன்னுகள் இருக்கிறதே அது மிக மோசமானது அப்படின்னு சொல்லிட்டு சில குணங்களை பட்டியலிட்டு அல்லாஹ் சொல்றான், இதெல்லாம் நீங்க செய்யாதீங்க அப்படிங்கிறான். அதுல முதலானது பேக் பைட்டிங், அடுத்தவர்களை பற்றி புறம் பேசாதீர்கள் அப்படின்னு சொல்றான்.
அடுத்தவர்களை பற்றி புறம் பேசாதீர்கள். எல்லாரும் கேட்கிறோம் சார், புறம் பேசாதீங்க புறம் பேசாதீங்கன்னு அஜர்த்து பேசுறார். புறம்னா என்ன? ஒமா அல் கீபா யா ரசூலுல்லாஹ். ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கேட்டாங்க, ஒமா அல் கீபா யா ரசூலுல்லாஹ் திக்ருக அஹாக மா தக்ரா. ஒத்த வார்த்தையில பெருமானார் சொன்னாங்க, புறம்னா என்ன? திக்ருக அஹாக மா தக்ரா, ஒத்த வார்த்தை தான். உன் சகோதரனுக்கு எது பிடிக்காதோ அதை நீ பேசுவது செய்வதுன்னாங்க. கீபத்துனா என்ன? உன் சகோதரன் எதை வெறுப்பானோ அதை பேசுறது செய்வது. உடனே அந்த வந்த சஹாபி கேட்டாரு, அரஐத இன்கான இந்த அஹி ம தகூல் ம அகூல். அவர் சொல்றாரு, என் சகோதரனிடத்தில் நான் சொல்லுவது இருந்தாலுமா அப்படின்னு கேட்கிறார். இன்னைக்கு நம்ம என்ன சொல்லுவோம்? ஏங்க நான் என்ன இல்லாதையா பேசிட்டேன், அவன் அப்படி செய்யறான் அதனால பேசுறேன் அப்படித்தானே சொல்றோம். பேசி போட்டு என்ன சொல்லுவோம்? ஏங்க அவர் செய்யறாருங்க அதை தானே நான் சொல்றேன், அவர் செய்யாத உடனே நான் சொல்லிட்டேன் அப்படின்னு. பெருமானார் சொன்னாங்க, நாம் அவனிடத்தில் அந்த செய்தி இருந்தால் நீ அவனை புறம் பேசிவிட்டாய் என்று அர்த்தம். இன்கான இந்தஹு ஃபகத் இக்தப்த. பெருமானார் சொல்கிறார், இன்கான இந்தஹு ஃபகத் இக்தப்த வ இல்ல ஃபகத் பஹத்த. ஒரு பாடத்தை நடத்துறாங்க. அவனிடத்தில் இருந்தால் நீ அவனை புறம் பேசினால், அவனிடத்தில் இல்லாத ஒன்னை நீ சொன்னா அவனை இட்டு கட்டி விட்டாய். அதுக்கு பாவம் வேற, தண்டனை வேற. சரி, அப்படி பேசினா என்ன சார் நடந்துரும்? பெருமானார் சொல்றாங்க, ஒரு மனிதனை பற்றி நீ ஏதாவது பேசுற, குறை பேசுற, அல்லது கீபத் பேசுற, அவனை பத்தி புறம் பேசுகிறாய், அல்லது நமீமா சொல்லாத ஒரு கோழியை போய் இன்னொருத்தன்ட்ட சொல்ற அப்படின்னா என்ன நடக்கும்னா, முதல் செய்தியாக பெருமானார் சொன்னார்கள், உனக்கு வருகிற நலவு தடப்படும். என்ன சார், உனக்கு வர்ற ஒரு பத்தாயிரம் ரூபா ஒரு ஒரு லட்சம் ரூபா உடனே நின்றும். நாங்க இப்ப பேசுங்க சார் பார்ப்போம், இதுவரை இது தெரியாது இல்ல சார். அவன் அவன்கிட்ட போய் சொல்லுங்க சார், சார் நீ பேசுறதுனால ஒரு ஒரு கோடி ரூபா உனக்கு வர்றது நின்றுச்சுனா எவனாவது பேசுவானா? நமக்கு என்ன? இந்த பொம்பளை எல்லாம் நாலு பேர் சேர்ந்து உட்காந்து தெருல பேசுவாங்க, ஏத்து வீடு பக்கத்து வீடு இப்படியே சேர்ந்து உட்காந்து பேசுங்க. ஊர் கதையெல்லாம் பேசிட்டு கடைசியா சொல்லுவோம், ஊர் வம்பு நமக்கு எதுக்கு, வா வீட்டுக்கு போவோங்க. அது வரையும் பேசுனது அதுதான். பேசி முடிச்சுட்டு இப்படி சேலை இழுத்து விட்டுட்டு ஊர் வம்பு எதுக்கு நமக்குடி, நம்ம வா வீட்டுக்கு போவோம்னு. பெருமானார் சொன்னாங்க, உனக்கு வருகிற நலவு தடைபடும். சரி, அப்புறம் என்ன நடக்கும்? அவனுக்கு வர வேண்டிய சிரமங்கள் உனக்கு வரும். நாங்க போதுமா சார்? போதுமா? வேலை கிடைக்க மாட்டேங்குது, நோய் வந்துருச்சு, அம்மாக்கு உடம்பு சரியில்லை, அத்தாக்கு உடம்பு சரியில்லை, காசு எவ்வளவு வந்தாலும் பறக்கத்தே இல்லை, எல்லாம் செஞ்சுக்கிட்டு இன்னொருத்தனை பத்தி பேசுறோமே.
இந்த உண்மையை மார்க்கம் சொல்லி தருத. கொஞ்ச நாள் நிப்பாட்டி நீனே பார், உன் வீட்டில் உன் வீட்டில் பொருளாதாரம் பொங்கும், எவனும் ஆஸ்பத்திரிக்கு போக மாட்டான். சார் இதெல்லாம் சொன்னா தெரியாது, அனுபவிக்கணும் நாங்க சொல்றோம். இது ஒரு குணம், இது ஒரு ஸ்டேட்டஸ். இந்த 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 பில்டிங் தான் ஈமானிய பில்டிங். ஒருத்தனுக்கு ஈமானிய அடையாளம் என்ன? நீ இன்னொருத்தன் பத்தி பேசிட்டு அல்லாட்ட தஹஜ்ஜத்துல கையேந்தினாலும் ஏறாதுன்னு நாங்க ரசூல்லா. எப்படியா ஏறும்? அங்கதான் தடைபட்டிருக்கே, உனக்குள்ள நலவுகள் மேலே நின்னுகிட்டே இருக்கு, லாரி லாரியா நிக்குது, மாறி மாறி பேசுவான். இன்னும் கொஞ்சம் பாருங்க என்ன அநியாயம், இவன் தொழுவே வர மாட்டான், அவன் வீட்டுக்கு எல்லாமே வருது, அஞ்சு வேளை தொழுறேன் எனக்கு திரும்ப போச்சு, மேல நின்றோம், அடுத்த கதவு போடுறாங்க, அவனுக்கு வர்ற சிரமம் உனக்கு இறங்கும். பாருங்க நான் நடந்தா வந்தேன் கீழே தட்டி விழுந்துட்டேன், கல்லு மாதிரி இருக்கான் சார், அஞ்சு வேளை தொழுவான், கல்லு மாதிரி இருக்கான், டெய்லி ஒவ்வொரு வீட்லயா போய் விருந்திங்கிறானே, எனக்கு அல்ல பாருங்க நான் இதெல்லாம் தொழுது நான் கீழே விழுந்து பல்லு உடஞ்சு போச்சு. உடையும்டா, கை உடையும், கால் உடையும், இன்னும் காலாகாலத்துக்குமான பிரச்சனைகள் வரும். ஏன் இதை நீக்கலன்னா? இபாதத் என்பது அல்லாஹ்விற்கு. நீங்க இந்த குணத்தை வளர்த்துக்கல அப்படின்னு சொன்னா இந்த உலகத்தில் உங்களை சுத்தி சுத்தி சில காரியங்கள் நடந்துகிட்டே இருக்கும் நாங்க சொல்லலாம். ரொம்ப பெரிய கஷ்டம். அதனால குணநல மேம்பாடு அப்படிங்கிறது தான் முக்கியமானது. இந்த ஆயத்துல சொல்லி இருக்கக்கூடிய குறிப்பாக மூணு குணம். ஒன்னாவது, யாரை பற்றியும் குறை பேச, அவதூறு பேசாமல் இருப்பது. யாரை பற்றியும் வார்த்தையினால் மட்டுமல்ல, கஞ்சாடையினால் கூட. ஒரு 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 பெண் நடந்து போறா, அவளை இப்படி இப்படிங்கிறார், போகுது, அதற்கும் பாவம் எழுதப்படும், அதுவும் உன்னுடைய காசு தடுக்கும், அதுவும் உனக்கு நோயை கொண்டு வரும். யோசிச்சு சார், நமக்கு அது வரும்னா யாராவது செய்வாங்களா? நான் சொல்றது புரியுதா? புரியாத வரையும் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். நாளையிலிருந்து நிப்பாட்டி பாருங்க. புறம் கூறுவது, அடுத்து இன்னொருவரை பற்றி கேலி பேசுவது, கீழாக நினைப்பது இன்னொருத்தரை, அவன்லாம் யாரையா நினைக்கக்கூடாது. அல்லாஹ் யாரை மேல வச்சிருக்கான்னு தெரியாது. அத்துகாக்கும், இந்த ஆயத்துல அல்லாஹ் சொன்ன இந்த சூறால, உங்களிலே மிகப்பெரியவர் என்னிடத்துல என்னை பயந்தவர் மட்டுமே. நீ வெள்ளத்தோளா இருக்கலாம், காசு வச்சிருக்கலாம், பொருளாதாரம், எனக்கு மரியாதையே கிடையாதுங்க. அல்லாஹ் எனக்கு மரியாதையே கிடையாது. அதுக்கு முன்னால என்ன பயந்தவனை நான் எங்கேயும் மேல தூக்கி வைப்பேன், எங்கேயும் தூக்கி வைப்பேன். அப்போ இதிலிருந்து இந்த குணநலன்களை நாம் இனி யாராவது வந்து ஷரியத்தினுடைய விஷயத்தில பேசினா, தம்பி அல்லாஹ் ரசூல் எது சொன்னாங்களோ அது சத்தியம்னு தலையை தாழ்த்து போய்கிட்டே இருக்கணும். அது தெரியலையா யார்ட்டையாவது போய் கேளுங்க. அல்லது அதுலயும் பிரச்சனை வருதா? ஒரு தடவை துபாயில பயன் பண்ணிட்டு இருக்கும்போது நிறைய மா மாற்று இயக்க சகோதரர்கள் நிறைய வருவாங்க. எனக்கு எல்லா இயக்கங்களையும் பழக்கம் உண்டு. துபாயில அறுநூறு பேர்ல கொஞ்சம் நெஞ்சமா வரும். அந்த பின்னாடி உட்கார்ந்து கேட்டுட்டு அப்படி எந்திரிச்சு போயிடுவாங்க. அதுல ஒருத்தர் வந்து கேட்டார், அஜித் நீங்க இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கீங்களா அஜித்துங்க, இது வந்து குர்ஆன் ஹதீஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க, இவங்க இல்லைன்னு சொல்றாங்க, இதுக்கு தீர்வு என்னன்னு கேட்டார்.
இதுக்கு தீர்வு என்ன, எது சரி அப்படின்னு நான் எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற. இன்னைக்கு நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருக்கும்ல, இவங்க இது கரெக்டுங்கிறாங்க, இது கரெக்டுங்கிறாங்க, நான் எந்த வழியில போறது அப்படின்னு கேட்டார். நான் உடனே ஒரு செய்தியை சொன்னேன். நான் சொன்னா அதை நீங்க ஏத்துக்குவீங்களான்னு கேட்டேன். தாராளமா ஏத்துக்கிறேன் அப்படின்னாரு. அப்போ ஒரு செய்தியை சொன்னேன், அல்லாஹும்ம, இந்த துவா ஓதிங்க, அல்லாஹும்ம அரினல் ஹக்க ஹக்கன் ஃபர்சுக்ன இத்திபாஹு வ அரினல் பாத்தில பாத்திலன் ஃபர்சுக்ன இஜ்தினாஹு. ஒரே ஒரு துவா தான். யா அல்லாஹ், எந்த பயல்கிட்ட கேட்டு என் மனசு அடையலை, உன்கிட்ட கேட்குறேன், எனக்கு சத்தியத்தை சத்தியமா காட்டு, அதன் வழியில நான் போயிட்டே இருக்கணும். அசத்தியத்தை அசத்தியமா காட்டு, ஒன்னை தவிர வேற உலகத்துல எவனும் காட்ட மாட்டான். இதை தொடர்ந்து ஒரு நாற்பது நாளைக்கு நீங்க கேளுங்க தம்பி, அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லுங்கன்னு. நாற்பது நாள் கழிச்சு வந்தார். ஹசரத், இப்ப என் மனம் அமைதி பெற்றுச்சு, என்னுடைய வழி எனக்கு காட்டப்படுகிறது, என் ரப்பு எது சரிங்கிறத எனக்கு காட்டுறான், நான் இருக்க பாதை சரின்னு எனக்கு காட்டிட்டான். நீங்க இந்த இந்த தீர்வுக்காக வேண்டிதான் பதினஞ்சு வருஷமா தேடிக்கிட்டு இருந்தேன். எத்தனையோ பேர்ட்ட கேட்டேன், எது சரி எது சத்தியம்னு எப்படி விளங்கிறது. ஒருத்தரும் சொல்ல, அவங்கவுங்க சொன்னாங்க இது புகாரி, நாங்க ஹதீஸ், நாங்க அப்பலாம். நீங்க ஒரே அடியா அடிச்சீங்க, அல்லாட்ட கேள்றா, என்னை கொண்டு போய் அங்க நிப்பாட்டிட்டீங்க, என் ரப்பு எனக்கு காட்டிட்டான், அவன் என்னைக்கு யாரையும் கைவிட மாட்டான். எனக்கு அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு பெரிய சுக்ரியாட்டு போயிட்டார். நான் சொல்றது விளங்குதா? கேளுங்க, கேட்டா அவன் காட்டாம இருக்க மாட்டான். இந்த குழப்பத்துக்குள்ள ஆகாதீங்க. யாரையும் பார்த்து முஷ்ரிக்கு காஃபிர்லாம் தயவு செஞ்சு சொல்லிடாதீங்க. பெருமானார் வா முஷ்ரிக்க கூட முஷ்ரிக்குன்னு சொல்ல மாட்டாங்க. ஒரு நாள் மெம்பர்ல வந்து ஏறுறாங்க, மா பாலு அக்வாமின் யஃஅலூன கதா வ கதா. ஒருத்தரை பத்தி வந்து ரசூலுல்லாஹ்ட்ட சொல்லிட்டாங்க, இந்த மனுஷர் இப்படிலாம் செய்யறாருன்னு வந்து சொல்றாங்க. யார சொல்ல அந்த மனுஷர் இப்படி. உடனே பள்ளிக்கு வந்தாங்க, மெம்பர்ல ஏறி மா பாலு அக்வாமின், இந்த கூட்டத்தார்களுக்கு என்னாச்சு, ஏன் இப்படிலாம் செய்யறாங்க? தனிப்பட்ட நபரை என்னைக்கு பெருமானார் சொன்னதே இல்லை. யாரையும் தனிப்பட்ட முறையில் விமர்சிப்பதை இஸ்லாம் ஒத்துக்கொள்வதே இல்லை. இன்னைக்கு பூராமே நம்ம ஆளுக்கு அதை தான் செய்யணும். நீ சரியா, நீ எப்படி இருக்க, நீ அப்படி இருக்க, நம்ம எப்படி இருக்கோம்? இந்த அல்லாஹ் கடைசி ஆயத்துல கேட்டான் இல்லையா, லாத்த உன் இஸ்லாத்தை கொண்டு அல்லாஹ் பெருமை அடைவான்னு நினைக்காத, அது அல்லாஹ் போட்ட பிச்சைன்னு முதல்ல நினை. எனக்கு போட்ட பிச்சை இவருக்கும் கிடைக்கணும்னு நினை. நான் போற பாதையில, அந்த சத்திய பாதையில எல்லாரும் வரணும்னு நினை. எல்லாரையும் ஒன்னா இணைச்சுக்குவேன் நினை. நாங்க இணை இணக்கமாக ஒற்றுமையாக இருப்போம் நினை. எதுல்லாஹி அலல் ஜமாஅ, பெருமானார் சொல் எதுல்லாஹி அலல் ஜமாஅ, அல்லாஹ்வினுடைய கை ஒற்றுமையாக இருக்கிற கூட்டத்தில் இருக்கிறது. நீங்கள் சத்தியவாதியாக இருந்தால் பெருமானார் சொல்லுவாங்க, பத அல் இஸ்லாமு கரீப சயஊது கரீப தூபாலில் குரபா. என்ன பேச்சு தெரியுமா பெருமானார் பே அந்த நுபுவத்தினுடைய வார்த்தைகள். எனக்கு தப்சீர்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட், அதனால அப்படி சொல்றேன். என்ன அழகா பெருமானார் சொல்றாங்க, இந்த மார்க்கம் மிக எளிமையாக தோன்றியது. பத அல் இஸ்லாமு கரீபன் சயஊது கரீபா, அதே மாதிரி எளிமையாக மதீனாவிற்கு அது வந்துவிடும். ஒரு ஹதீஸ்ல வருது, தூபாலில் குரபா, தூபாலில் குரபா. பெருமானார் சொல்றாங்க, குரபாக்களுக்கு வாழ்த்துக்களே அப்படிங்கிறாங்க. பக்கத்துல இருக்க சஹாபாக்களுக்கு புரியல, யார் ரசூலுல்லாஹ், what is the meaning of குரபா?
It is very uncomfortable word for us. எங்களுக்கு என்னன்னே புரியலையே, புதுசா கேட்கிறோமே, இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டாங்க. மா மஅனால் குரப யா ரசூலல்லாஹ், மனில் குரப, ஹதீஸ்கள்ல வருது மனில் குரப, குரபாக்கள் யார்? பெருமானார் அன்னைக்கு சொல்றாங்க, அல்லதீன யுஸ்லிஹூன இதா ஃபஸதன் நாஸ், எப்ப மனிதர்களுக்கு மத்தியில் பிளவுகளும் அல்லது இணக்கமின்மையும் வருகிறதோ ஒருவர் எந்திரிப்பார், அவர்களை சேர்த்து வைத்து அல்லாஹுக்கு முன்னால் அவர்களை கொண்டு வந்து ஒற்றுமையாக நிப்பாட்டுவாரே, அவர்தான் குரபா. அவருக்கு என்னுடைய துவா. நான் நான் சொல்றது புரியுதா? அந்த வேலையை செய்யணும். எல்லாரையும் நல்லவங்களா முதல்ல நம்ப நம்பணும். எல்லாரும் சத்திய பாதைக்கு வரணும்னு நினைக்கணும். எல்லாம் அல்லாஹுக்கு முன்னால் வந்து ஒற்றுமையாக, நான் என்னைக்கும் பிரிஞ்சு போய் விட மாட்டேன். பெருமானார் சொல்லுவாங்க, மன் தஃபர்ரத தஃபத்தர ஃபின்னார், எவன் ஒருவன் சமூகத்தை பிளந்து விட்டு ஒற்றுமையை குலைத்து அந்த கெட்ட குலைச்சு விட்டுட்டு தனியா போறானோ, தஃபர்ரத ஃபின்னார், அவன் எவ்வளவு தொழுகையாளியாக இருந்தாலும் நரகத்தின் பக்கம் போய்விட்டான். நாங்க பெருமானார் அந்த அந்த கெட்ட குலைச்சிடக்கூடாது சார். இன்னைக்கு சமூகத்தினுடைய அடிப்படையை கெட்டு பெருமானார் அமைத்து வைத்த அந்த கட்டமைப்பு உடைச்சு நம்ம உடைச்சிட்டோம்னா பெரும்பாவியாகி விடுவோம், பெரும்பாவியாகி. அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அந்த சிந்தனையோடு நாம் நடைபோட்டால் அல்லாஹ் நமக்கான பாதைகளை காட்டித் தருவான். அவன்கிட்டே கேட்கணும், அந்த இடத்துல நின்று கேட்கணும், ரப்பே எனக்கு உடனே வழி பிறக்கும், உடனே வழி பிறக்கும்.